வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். விரைவாக திரு திருமணம் நடக்க எளிய பரிகாரம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். திருமணம் என்ற பேச்சு வந்தவுடனே நம்முடைய பெற்றோர்கள் நாமும் நம்முடைய ஜாதகத்திற்கு பொருத்தமான வரன் விரைவாக அமைந்து திருமணம் நடக்க வேண்டும் என்ற விருப்பம் நமக்கு அனைவருமே இருக்கும். ஆனால் ஏதேனும் சில காரணங்களுக்காக திருமணம் தள்ளி போகக்கூடிய நிலை இருக்கும். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான வயதில் திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறையை பார்க்க வேண்டும் என விரும்புவது உண்டு. பெற்றோர் தன்னுடைய பிள்ளையின் திருமணம் தடை அல்லது தாமதமாவதை கண்டிப்பாக விரும்புவதில்லை. இருப்பினும் பெற்றோருக்கும் திருமணம் செய்து கொள்ள இருக்கும் ஆண் அல்லது பெண்ணுக்கு பிடித்தமான வரன் அமைவது தாமதமாக இருக்கக்கூடாது என்று பார்ப்பார்கள். அதற்கு என்ன பரிகாரம் என்று பார்த்தால், திருமண தாமதத்திற்கு மிகச்சிறந்த பரிகாரமாக விளங்குவது ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு முடிந்த நிதி பொருளுதவி செய்வது, தான தர்ம விஷயங்கள் நம்முடைய தலைமுறையை காக்கும். சனி தோஷம் இருப்பின் அந்த நபருக்கு திருமண யோகம் தாமதமாகும். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அது சனி தோஷத்தை ஏற்படுத்தும். நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் நற்செயல்கள் சனி தோஷத்தை போகக்கூடியதாக இருக்கும். பிரசாதத்தை வீணாக்காதீர்கள். கோயில்களில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை நாம் வீணாக்கக்கூடாது. ஒருவருடைய பசியை போக்கி அவருடைய வயிறார கொடுக்கக்கூடிய வாழ்த்து நம்முடைய தலைமுறையை காக்கும். நம் தலைமுறை வளர முக்கிய விஷயமான திருமணம் நடக்க சாதக சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் உணவுக்காக கஷ்டப்படுபவர்களுக்கு, ஆதரவற்றோருக்கு அன்னதானம் கொடுப்பது மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். அடுத்ததாக துர்க்கை வழிபாடு செய்யுங்கள். திருமண தாமதம் நீங்கி விரைவில் திருமணம் நடக்க ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மிக ந நல்ல பலனை தரும். அடுத்ததாக பெண்ணின் திருமண தாமதத்தை போக்க பதினாறு திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து சிவபெருமானை வணங்கி வேண்டும். முடிந்தால் ஜலாபிஷேகம், அதாவது சிவனை வழிபடும்போது இந்த ஜல அபிஷேகம் செய்ய வேண்டும்.
இதனால் பார்வதி தேவியுடைய நல்லருள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பசுக்களுக்கு தீவனம். கோமாதாவின் உருவமாக பார்க்கப்படும் பசுவிற்கு பச்சை உணவுகளை கொடுக்கவும். இதனால் திருமணம் தாமதம் மிக விரைவாக தீரும். பசுவிற்கு கீரை, புல் தீவனம் அளித்து திருமண யோகமும் நம் கர்ம வினையும் தீர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக திருமண யோகத்தை வழங்கக்கூடிய குரு பகவான். திருமண வயதை அடைந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற உடையை அணியவும். ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணிக்குள் அரசமர விநாயகரை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தால் கண்டிப்பாக திருமணம் கூடிய விரைவில் கைகூடும். திருமண சுகத்தை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். தினமும் காலையில் குளித்து சுத்தமாகி வீட்டில் பூஜை அறையில் குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபட்டு ஓம் ஃப்ரும் பிருகஸ்பதேய நம என்ற மந்திரத்தை தினமும் மூன்று முறை உச்சரிக்கவும். இந்த சொல்லக்கூடிய அனைத்து பரிகாரங்களையும் அல்லது உங்களால் செய்ய முடிந்த பரிகாரங்களை செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் மிக கூடிய விரைவில் கைகூடும். நன்றி, வணக்கம்.